Hi friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லக்ஷ்மி அம்மன் வச்ச டாலர் செயின். அதுக்கு வந்து இந்த மாதிரி சரடு மாடல் கொடுத்துருக்கேன். Seven ninety nine rupees plus shipping. Dollar வந்து ஃபுல்லி க்ளோஸில் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எட்டு புடி செயின். ரேட் வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஓகேவா? எட்டு புடி செயின் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டைமண்ட் லுக்கில் இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேர் இப்போ ரீசெண்ட் டேஸில் கேட்குறீங்க. ஸோ இந்த காம்பினேஷன் கூட அவைலபிள் இருக்குது. Four ninety nine rupees plus shipping. Back சைடில் எப்படி இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஓகேவா? So green and then ruby combination four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள், பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த லீவு நாளில் மட்டும் அதிகமான மெசேஜ் வரதுனால அடுத்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ண லேட் ஆகும். அதே மாதிரி தான் சண்டே வந்து லீவு, மண்டே ஒர்க்கிங் டே தான். பட் சண்டே மெசேஜ் அவ்வளோ மெசேஜ் இருந்தது. ஸோ அதனால தான் நேற்று நிறைய பேருக்கு எங்களால் ரிப்ளை பண்ணவே முடியல. ஸோ இப்போ வரைக்கும் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? நிறைய பேர் சொல்கிறதே இப்போ அதுதான், ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. பட் என்ன ரீசன் என்ன அப்படின்னா, அட் அ டைமில் நம்மளுக்கு நிறைய மெசேஜ் வரும்போது ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி, அப்படியே அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி இருக்கும். பீகாக் டிசைனில் ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு சூப்பராக ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அச்சஸ்லாம் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஃபார்மிங்கில் வருது, ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் three ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இதில் வேணால் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நேற்று வந்து ஒரு ஜிம்கி ப்ளஸ் மாட்டல் காம்போ போட்டிருந்தேன். நிறைய பேர் அது கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒன் ஒரு பேர். ஓகேவா? இந்த ஜிமிக்கி ப்ளஸ் இந்த மாட்டல் ஒரு பேர் வரும். எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. நேற்று ரீல்ஸில் போட்டிருந்தேன், நேற்று நைட்டு போய் செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஜிமிக்கிக்கு இந்த மாடல் ரொம்ப சூட் ஆகும். ஏன்னா இது பெரிய சைஸ் ஜிமிக்கிங்கிறதுனால இந்த மாதிரி த்ரீ லேயரில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ரெண்டையும் ஒரே கையில் வச்சு காட்ட முடியல, ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால. ஸோ இது வந்து இந்த இந்த சைடில் வரும். ஸோ இது வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு அந்த ஒரு குட்டியாக ஒரு டாலர் செயின் ஸ்டாக் வந்திருந்தது. அதில் இந்த ரெண்டு டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த ரெண்டு டிசைன் மட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதை தவிர்த்து நிறைய இருக்குது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பட் இது ரெண்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. Four ninety nine rupees plus shipping. இதில் இருக்க செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். இந்த டாலர் வந்து ஃபார்மிங்கில் வருது. அச்சஸ்லாம் கோல்டு மாதிரியே இருக்கும். மங்கள சூத்திரான்னு சொல்லுவாங்களா, ஒரு சில பேர் இந்த மாதிரி போடுவாங்க.
ஸோ அவங்களாம் இது ப்ரிஃபர் பண்ணலாம். நார்மலாக நம்மளே வந்து டெய்லி யூஸ்க்கு டாலர் செயின் மாதிரி போடணும்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட், ஓகேவா? இது ரெண்டுக்குமே ரீல்ஸ் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் இன்ஸ்டாவில், யூடியூப்ல இதுக்கப்புறம் வரும், செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? தனி ரீல்ஸ் கூட நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ரேட் வந்து four ninety nine rupees plus shipping ஒரு பீஸோட ரேட்டு. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. Thousand three fifty rupees plus shipping. S pattern chain போட்டு ஒரு சூப்பரான dollar chain, full and full one gram gold ஃபார்மிங்கில் வரும். செயினோட length twenty four inches. Rate வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சூப்பராக இருக்கும். அச்சஸில் கோல்டு லுக்கில் இருக்கும் இந்த டாலர் செயின் பார்க்குறதுக்கு. ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ரீஸ்டாக் வந்துருச்சு, புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக ஒரு டாலர் செயின் இது. Five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ இதில் வந்து டாலர் இந்த மாதிரி வரும். செயின் வந்து பட்டை செயின் கொடுத்துருக்கேன், twenty four inches, five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். டாலரில் வந்து நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது, ஓகேவா? So five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஸ்டட்டு ப்ளஸ் ட்ராப்ஸு. ஒரு பேர் வந்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் இந்த மாதிரி மல்டி கலர் நவரத்ன பேட்டர்னும் இருக்குது, ரூபி ஒயிட்டும் இருக்குது, ஓகேவா? ஒரு பேர் வந்து இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த பேக் சைடில் இருக்க அந்த ட்ராப்ஸ் வந்து டீட்டாச்சபிள் தான். நீங்கள் வந்து ஸ்டட்டு தனியாக, அந்த கீழே உள்ள ட்ராப்ஸ் தனியாக எடுத்துக்கலாம். வேறு ஸ்டட்டு இருந்தால் அதில் கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம். இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட், ஒரு பேரோட ரேட். பேக் சைடுமே திருகாணி பேட்டர்னில் வரும், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள். Two eighty plus shipping. So next வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் சிம்கி. ஸோ இந்த டிசைனில் பாருங்கள், மேலே ஸ்டட்டு ரவுண்ட் ஷேப்பில் வச்சு இந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. Five ninety nine rupees plus shipping. இந்த ஃபைவ் நைன்ட்டி நைனில் மட்டும் நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து five ninety nine rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக அப்படியே அட்ஜஸ்ட்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் முகப்பு செயினில் மூணு மாடல் ஸ்டாக் இதில் வந்திருக்கு, உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு மாடல் இது four ninety nine rupees plus shipping, twenty four inches செயினோட length twenty four inches, தாலி கொடுக்குற பேட்டர்ன், பால்ஸ் வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்கும். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்க மாடல் இது. Four ninety nine rupees plus shipping. அச்சஸில் பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping. So next பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு மாடல் இது. இதுவுமே four ninety nine rupees plus ஷிப்பிங்னா இது எல்லாமே நியூவாக வந்திருக்கு, நியூ டிசைன். ரெகுலராக மூணு பால் வச்சது கூட ஸ்டாக் ஆல்ரெடி நிறைய இருக்குது.
ஸோ அதுவுமே நான் என்னோட இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். Four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது, ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Four ninety nine rupees plus shipping. So next வந்து இந்த டூ லேயர் செயின். ஸோ இது எப்போ போட்டோமோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு செயின் இது. மைக்ரோ பிளேட்டட் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். வாங்கினவங்களே நிறைய பேர் ரிப்பீட்டடாக இது வாங்கிட்டே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் அந்த மாதிரி நிறைய பேருக்கு வாங்கி தராங்க. Thousand two hundred rupees plus shipping cost. நல்ல பெரிய பீகாக்கு டபுள் சைடில், அதுக்கு டபுள் லேயர்லேயே உங்களுக்கு செயின் கொடுத்துருப்போம். Thousand two hundred rupees plus shipping. செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஷோ பண்ணியிருந்தோம். அதுலேயே வந்து தேர்ட்டி இன்ச்சஸ், இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி லைன் வந்து மூணு லைனில் இருக்க செயின் நான் போட்டிருக்கேன். அதுக்கு டாலர் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப் டாலர் போட்டிருக்கேன். இதில் கலர்ஸ் ஒரு ரெட்டு, க்ரீன் அந்த மாதிரி ஸ்டோன் கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், தேர்ட்டி இன்ச்சஸோட ரேட். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Eight ninety nine rupees plus shipping, ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் செயின் இது. பட் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் தேர்ட்டி இன்ச்சஸ் தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த செயின் செவன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு சாமி படம் போடாதது ரீஸ்டாக் வந்திருக்கு அகைனு. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அச்சஸில் கோல்டு பேட்டர்ன் அப்படியே இருக்கும். Seven ninety nine rupees plus shipping. செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எட்டு புடி செயின். எல்லாமே சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. So next seven ninety nine ருபீஸில் ஒரு ஃபார்மிங் நெக்லஸ். இது வந்து மல்டி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு ஸ்டட்டு பேட்டர்னில் வருது இயரிங். ஓகேவா? Seven ninety nine rupees plus shipping. இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் வருது, ரொம்ப சூப்பராக இருக்கும். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. So next two ninety nine பிரேஸ்லெட்டை ரெண்டு மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டபுள் சைட் லீஃப் மாதிரி இருக்கலாம், அந்த டிசைன் ஸ்டாக் வந்திருக்கு. இன்னொன்று வந்து இந்த ஓவல் ஷேப்பில் இருக்கிறதும் ஸ்டாக் வந்திருக்கு. இது ஆல்வேஸ் ஸ்டாக் வந்துட்டே தான் இருக்குது. நல்ல ஃபாஸ்ட் மூவிங் பிரேஸ்லெட் இது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒன் கிராம் மாடல். ஓகேவா? இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டிசைனுமே காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த லீஃப் மாடலில் இருக்கும்ல, அதுவுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங் தான். ஹார்ட் மாடல் மட்டும் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு, ஒரு சில பீஸ் மட்டும் இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து எழுநூற்றி சாரி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது இன்னொரு மாடல் இது. ஸோ அவைலபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாவில் ரீல்ஸாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஓரளவு கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காட்டிட்டு இதை தவிர்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில கலெக்ஷன்ஸ் அதில் வந்து இண்டிவிஜுவல் ரீல்ஸாகவும் நான் போஸ்ட் பண்ணிடுவேன் உடனே. ஸோ பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.